நான் பாமர ஏழை மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய மக்கள்லாம் போய் பாருங்கள். இப்போ கூட ஒன்றும் இல்லை, நம்ம சைதாப்பேட்டை சின்னமலை இருக்குல்ல, அங்கே பிரிட்ஜ் இருக்கும்.
ஆமா.
அந்த பிரிட்ஜுக்கு கீழே குடிசையில் வாழற குடும்பங்கள் இன்னும் இருக்குது.
ம்.
ஒரு ரயில்வே பாலம் செல்ல, ஒரு மெட்ரோ பாலம் செல்லக்கூடிய பகுதி ஒரு நிறுவனத்துக்கு கிழக்கிலோ வடகிழக்கிலோ வந்து விட்டால் அந்த நிறுவனம் டவுன் தான். ரயில்வே ட்ராக் ஓரம் வாழ்கின்ற மனிதர்கள் எப்பொழுதுமே கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிறாங்க.
ஓகே. ம்.
ஒரு நடுத்தர வாழ்க்கையை தான் வாழுறாங்க.
ம்.
நீங்கள் சென்ட்ரல்ல இருந்து ஆவடி வரைக்கும் எடுத்துங்க, குறுக்குப்பட்டை, இதெல்லாம் ரயில்வே ட்ராக் ஒட்டி வரக்கூடிய பகுதிகள்.
பகுதிகள். ஆமா.
அங்கே வியாபாரங்கள் இருக்குது, கடைகள் இருக்குது. இருந்தாலும் அங்கே வாழக்கூடிய மனிதர்கள் யாருன்னா பெரிய கோடீஸ்வரர் நம்ம சொல்ல முடியாது. ஒரு மலை இருக்குது, எனக்கு அந்த மலை கிழக்கில் இருக்குது, நான் டவுனாக இருப்பேன்.
ம். ம்.
அந்த மலைக்கு அண்ணாண்ட சைடு ஒருத்தன் வாழ்வான், அவனுக்கு மேற்கில் மலை இருக்கும், அவன் நல்லா இருப்பான்.
மேற்குல இருக்கும். Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் வாஸ்து அப்படிங்கிறது வீட்டுக்கு மட்டும் இல்லைங்க, வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய இடங்களும் நம்மளுடைய வீட்டோட பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்கிறத ஆணித்தரமா இங்க பதிவு பண்ணிட்டு இருக்காங்க அஸ்ட்ராலஜர் சம்பத் சுப்பிரமணியம் அவர்கள். இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி அப்படின்னே சொல்லலாம். யாருமே நம்ம யோசிச்சிருக்கவே மாட்டோம். என்னன்னா, நம்மளை சுத்தி நிறைய செயற்கை வளங்கள் இருக்கு. அது என்னம்மா செயற்கை வளம்னு கேக்குறீங்களா? இப்போ ஒரு பிரிட்ஜ் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு அது மூலமா டிராவல் ஈஸி ஆகுது, அப்போ அது வளம் தானே. அதே மாதிரி ஒரு மெட்ரோ ட்ரெயின் வருது, சில இடங்கள்ல அண்டர் கிரவுண்ட்ல போகுது, சில இடங்கள்ல மேல போகுது, ஃப்ளைஓவர் பிரிட்ஜஸ் வருது, கனெக்டிவிட்டி பிரிட்ஜஸ் வருது. ஏன் ஒரு அனல் மின் நிலையமா இருந்தா கூட அது நமக்கு ஏதாவது ஒரு நல்லதை செய்யுது. ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏரியாவுக்கே அது வந்து கரண்ட்டை சப்ளை பண்ணுது இல்லையா? இது எல்லாமே வளம் தான். ஆனா இது நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு, இல்ல நம்ம வீட்டை ஒட்டின மாதிரி இருக்கு, இல்ல அதற்கு கிழக்கு பார்த்து நம்ம வீடோ இல்ல கிழக்கு பார்த்து அதனுடைய விஷயமோ இருக்கு அப்படின்னா நம்ம வீட்டோட வாஸ்துல அது பாதிப்பை ஏற்படுத்துமா? இதுதான் இன்றைய கேள்வி. இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் PMK Sampath Subramaniam அவர்கள். வாங்க சார் சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், பொதுவாகவே வந்து யாரும் யோசிக்காத விஷயங்கள்லாம் நீங்க யோசிச்சு ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அதுல நானும் கொஞ்சம் ஆட் ஆன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைய கேள்வியே இதுதான். நிறைய செயற்கையான விஷயங்கள் நமக்கு வளத்தையும் நம்மளுக்கான வே டு ஈஸி அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்களும் செய்து கொடுத்துட்டு இருக்கு. அப்படின்னும் போது மெட்ரோ ட்ரெயின்ஸ் நம்ம வீட்டுக்கு அடியில போகுது. ஒரு சிலருடைய வீட்டோட அந்த பேசேஜ்ல கீழே போகுது, சில பேருக்கு வந்து மேல வந்து எனக்கு கிழக்கு பார்த்து இப்பதான் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினேன், எனக்கு நேரா எந்திரிச்சோடனே மெட்ரோ ட்ரெயின் போகுது எதிர்க்கு அப்படின்னு சொல்றவங்க சந்தோஷமா பகிர்ந்துக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்ப இது பாதிப்பை ஏற்படுத்துமா இந்த மாதிரியான விஷயங்கள்? ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கட்டும், EB பாக்ஸா இருக்கட்டும், ஒரு பிரிட்ஜு, ஒரு ஃப்ளை ஓவர் ட்ரெயின்ஸ், இதெல்லாம் வந்து நமக்கு பாதிப்பா சாதகமா?
இப்போது ஒரு ஃப்ளைட்டில் போகிறவர் ஒருத்தவர் அடிக்கடிக்கு ஃப்ளைட்டில் போவார், வெளிநாட்டுக்கு போவார், வெளியூருக்கு போவார்.
ம்.
அவர் மனசு வச்சா ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டலாம். ஆனால் ஏர்போர்ட்லேருந்து 1 hour travel பண்ணுற மாதிரி தான் ஒரு வீடு இருக்கும்.
ஆமா.
ட்ரெயினில் வந்தே பாரத்தில் புக் பண்ணி போகிறேன், நான் வந்து வைகையில் போகிறேன், பொதிகையில் போகிறேன், பாண்டியனில் போகிறேன், உழவனில் போகிறேன். ஆனால் அவர் ஒரு கேபை புக் பண்ணி ட்ரெயினில் போய் பிடிப்பார். ஏன் ஒரு சென்ட்ரல் பக்கத்துலேயே குடியிருக்கலாம். ஆனால் இந்த சென்ட்ரல் பக்கத்துலேயே குடியிருக்கிறவங்க
ட்ரெயின்ல போக மாட்டாங்க.
ட்ரெயின்லேயே போக மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்க ஃபுல்லாகவே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒரு சம்சா வைக்கிறது, கூலியில் பெட்டி தூக்குறது, ஆட்டோ ஓட்டுறது, இதுதான் இங்கே நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கும் ஒரு கல்கத்தாலலாம் போய் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ட்ராக் போயின்னே இருக்கும், அங்கேயே குளிப்பான், முடி வெட்டுவான்.
அங்க ஷாப்ஸே இருக்குல்ல ஒரு பர்டிகுலர் இடத்துல.
ஐயோ, ட்ரெயின் போன பிறகு கடையை போட்டுக்கிறான் தண்டவாளத்தில்.
ஆமா. ம்.
ட்ரெயின் வரும்போது கடையை உள்ளே எடுத்துக்கிறான். புரியுதுங்களா?
ம்.
உண்மை. வெஸ்ட் பெங்கால் சைடு போய் பாருங்க, கல்கத்தா போய் பாருங்க, தெரியும். அப்போ நான் பாமர ஏழை மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய மக்கள்லாம் போய் பாருங்க. இப்போ கூட ஒன்றும் இல்லை, நம்ம சைதாப்பேட்டை சின்னமலை இருக்குல்ல, அங்கே பிரிட்ஜ் இருக்கும்.
ஆமா.
அந்த பிரிட்ஜுக்கு கீழே குடிசையில் வாழற குடும்பங்கள் இன்னும் இருக்கு.
ம். ம்.
அப்போ நீங்கள் வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் அந்த வாஸ்து உங்களுக்கு வேலை செய்யும். அது எப்படி வேலை செய்யும் என்றால், இப்போ நம்ம நினச்சிப்போம், என்ன நினச்சிப்போம், நம்ம ஒரு பெரிய நிறுவனம் இருக்குது, கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிப்போம். அந்த நிறுவனத்துக்கு மட்டும்தான் தெரியும் எத்தனாயிரம் கோடி கடனில் இருக்குது, எவ்வளோ கடனில் ஒவ்வொரு மாதம் கம்பெனியை ரன் பண்ணுது, ஸ்டாஃபுங்களுக்கு எவ்வளோ கடன் வாங்கி சேலரி போகுதுன்னு அந்த நிறுவனத்துக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்.
ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ரயில்வே பாலம் செல்ல, ஒரு மெட்ரோ பாலம் செல்லக்கூடிய பகுதி ஒரு நிறுவனத்துக்கு கிழக்கிலோ வடகிழக்கிலோ வந்து விட்டால் அந்த நிறுவனம் டவுன் தான்.
ஓ, அந்த பாலம் போற இடத்துல.
ஆமாம், இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டல் வச்சுக்கிறீங்க,
ம்.
உங்கள் ஹோட்டலுக்கு பக்கத்தில் ஒருத்தர் வந்து பிரிட்ஜு கட்டார், Highway bridge.
ஓகே. ம்.
அந்த பிரிட்ஜு உங்களுக்கு கிழக்கிலேயோ இல்லை வடகிழக்கிலேயோ வந்துடுச்சு.
கிழக்கு. ஓகே. ஆ.
முதல் விஷயம் ப்ராக்டிக்கலாக கீழே வந்து வண்டி நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு போன காலங்கள் போய் பிரிட்ஜு போட்டதுனால வண்டி மேலே ஏறி கீழே இறங்கிடும்.
ஆமா.
உங்கள் ஹோட்டல் கீழே இருக்கும் முதல்ல யாரும் வரவே மாட்டாங்க.
ஓகே. ம்.
இப்போது ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது,
ம்.
பெட்ரோல் பங்கு நீங்கள் வச்சுருக்கீங்க. உங்கள் பெட்ரோல் பங்கில் நிறைய ஒரு நாளைக்கு 50,000 KL தள்ளணும் அப்படின்னா அது ஒரு டார்கெட் வச்சு நீங்கள் பெட்ரோல் போடுறீங்க.
ம்.
ஓகே, இப்போ உங்கள் பெட்ரோல் பங்கு முன்னாடி ஒரு பிரிட்ஜு வந்துருச்சு.
ம்.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கார் நேராக பிரிட்ஜு மேலே ஏறி கீழே இறங்கிடுறான்.
ம்.
பிரிட்ஜுக்கு கீழே சர்வீஸ் ரோட்டில் வந்து பெட்ரோல் போடணும்னு அவசியம் கிடையாது.
அவன் போகிற வழியில் போட்டுக்குவான்.
போகிற வழியில் எங்கே ஆந்தி வேலை அப்படியே இருக்குதோ ஒரு லெஃப்டில் ஓரங்கட்டி போட்டுப்பான். அப்போவே உங்களுடைய வியாபாரம் என்ன ஆகுது, அங்கே டவுன் ஆயிடுது.
டவுன் ஆயிடுது.
அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வடக்குலேயே கிழக்கிலேயே பாலம் வந்தால் உனக்கு ஒன்று கடனாகவும் இல்லை வியாபாரம் அடிபடும்.
வடக்கிலோ கிழக்கிலோ பாலம், அது எந்த பாலமாக வேணா இருக்கலாம்.
எந்த பாலமாக வேணாலும் இருக்கட்டும், வடகிழக்கு ஜாயின் ஆகி ஒரே லென்த்தாக இருக்கட்டும், இல்லை கிழக்கு ஃபுல்லாக பாலமாக இருந்தாலும் உங்களுக்கு கடனாக மாறும். அது ஒரு ஐடி கம்பெனியாக கூட இருக்கட்டும். இப்போ ஒலிம்பியா டெக் பார்க் இருக்குது,
ம். ஆமாம்.
அங்கே ஒரு மெட்ரோ போகுது.
ம்.
சார், இப்போ அந்த ஒலிம்பியா டெக் பார்க்கில் இருக்கக்கூடிய மெயினான அதிகாரிகளை பாதிக்குமா? பாதிக்கும்.
ம்.
அது அவ்வளோ பெரிய ஏரியா, பலாயிரம் மக்கள் ஒர்க் செய்கிற இடம்ன்றதுனால அதோடைய பாதிப்பு அங்கே ஒரு எறும்பு கடி மாரி இருக்கும்.
கம்மியா நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, பகிர்ந்துக்குவாங்க.
பகிர்ந்துக்குவாங்க.
ம்.
ஆனால் கடி நிச்சயம்.
ஏதாவது ஒரு வகையில இருக்கும்.
நாய் குட்டி கடிக்கிறதுக்கும் வெறி பிடிச்ச தெருநாய் கடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம்.
நாய் குட்டி ஒரு நகத்தில் அடி பிறன்றதுக்கும் ஒரு வீட்டில் வளர்த்த ஒரு நாய் கடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம்.
ஊசி போட்ட நாய் கடிக்கிறதுக்கும் திருநாய் கடிக்கிறதுக்கும் இப்படிலாம் வித்தியாசம் இருக்குல்ல.
தெரு நாய் கிடைக்கிறது. ஆமா ஆமா.
அப்போ பாதிப்பும் அதே மாதிரி தான்.
ம்.
வெறி கொண்டு நம்மளை தாக்குதா இல்லை லைட்டாக டச் பண்ணிட்டு போதா அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
அப்போது இந்த ரயில்வே ட்ராக் ஓரம் வாழுகின்ற மனிதர்கள் எப்பொழுதுமே கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிறாங்க.
ஓகே. ம்.
ஒரு நடுத்தர வாழ்க்கையை தான் வாடுறாங்க.
ம்.
நீங்கள் சென்ட்ரல்ல இருந்து ஆவடி வரைக்கும் எடுத்துங்க, குறுக்குப்பட்டை, தண்டையார்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, இதெல்லாம் ரயில்வே ட்ராக் ஒட்டி வரக்கூடிய பகுதிகள்.
ஆமா. ம். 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 பகுதிகள். ஆமா.
அங்கே வியாபாரங்கள் இருக்குது, கடைகள் இருக்குது. இருந்தாலும் அங்கே வாழக்கூடிய மனிதர்கள் யாருன்னா பெரிய கோடீஸ்வரர் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
இருக்கலாம், கோடீஸ்வரர் இருக்கலாம், அங்கே அவங்களுக்கு இடம் இருக்கலாம்.
அவங்களுக்கு வந்து கிழக்கு.
ஆனால் அவங்க அங்கே வாழ மாட்டாங்க, அவங்க பீச் சைடு வாழ்வாங்க.
ஓகே. அதாவது அந்த பிரிட்ஜுக்கு அந்த பக்கம்.
அந்த பக்கம் இப்போது ஒரு மலை இருக்குது, எனக்கு அந்த மலை கிழக்கில் இருக்குது, நான் டவுனாக இருப்பேன்.
ம். ம்.
அந்த மலைக்கு அண்ணாண்ட சைடு ஒருத்தன் வாழ்வான், அவனுக்கு மேற்கில் மலை இருக்கும், அவன் நல்லா இருப்பான்,
மேற்குல இருக்கும். இப்போ பிரிட்ஜு அவங்களுக்கு மேற்குல இருந்தா பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. முதுகு வெயிட்டு தாங்கும்ல,
ஓகே. ஆ.
தலை தானே வெயிட்டு தாங்கக்கூடாது, முதுகு தான் வெயிட்டு தாங்குமே.
ஓகே. அப்போ அண்டர் கிரவுண்டா இருந்தா?
அண்டர் கிரவுண்டாக இருந்தால் அந்த அண்டர் கிரவுண்டு எந்த ஏரியாவில், இப்போ வடமேற்கில் அண்டர் கிரவுண்டு தான் பிரச்சனை.
வட மேற்குல அண்டர் கிரவுண்ட் இருந்தா பிரச்சனை தான். ஆ.
அண்டர் கிரவுண்ட் வந்தாலே பிரச்சனை தான்.
ம்.
பூமிக்கு கீழே போயிடுறீங்களே, சனிக்கு எது வேலை செய்யும்?
ஆமாம் ஆமாம். ஓகே.
பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய பொருளை பூமியை தோண்டிட்டாலே அங்கே சனியும் தான் வந்துடுவாங்க.
ம் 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 ம்.
அது நிச்சயமாக பிரச்சனையை அந்த பகுதி எந்த பகுதி வரைக்கும் அண்டர் கிரவுண்ட் போதோ அதில் அந்த பிட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளை பாதிக்கும்,
ஓகே, ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கலாம்.
டிஸ்டன்ஸில் பாதிக்கும் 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 பாதிக்கும்.
வட மேற்கு அண்டர் கிரவுண்ட் வரக்கூடாது.
வரக்கூடாது, தென்மேற்கு வரக்கூடாது.
ஆ.
அட்ஜஸ்டபிள், வேறு வழி இல்லைன்னா தென்கிழக்கு வரலாம்.
வடகிழக்கு கன்ஃபார்ம் வரலாம். ஆனால் அந்த அண்டர் கிரவுண்டுன்றது நீண்ட தூரத்துக்கு போடுவாங்க. ஒரு மெட்ரோ ட்ரெயின் இறங்கி மேலே ஏறுதுன்னா சும்மா 10 அடிக்கு போட முடியாது, அது 3 கிலோமீட்டர் போடுவோம்.
ஆமா. இல்ல, இப்போ நம்ம எடுத்தாலே இங்க சைதாப்பேட்டையில இருந்து தண்டையார்பேட்டை வரைக்குமே அண்டர் கிரவுண்ட் தான். அதே மாதிரி அங்க தண்டையார்பேட்டையில இருந்து திருமங்கலம் வரைக்குமே அண்டர் கிரவுண்ட் தான்.
ஆப்பா அண்டர் கிரவுண்ட் மேலே ட்ரெயின் ஏறுது.
எல்லாமே அண்டர் கிரவுண்ட். அதுக்கப்புறம் தான் மேல ட்ரெயின் ஏறுது. ஆமா,
அதுதான் அந்த பகுதியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், வீடுகள் பாதிக்கும்.
அதாவது அதுக்கு வடமேற்குல எந்த நிறுவனங்களுக்கெல்லாம் வடமேற்குல வந்து
வடமேற்கில் வர நிறுவனங்கள் வடமேற்கு பாதிக்கும், தென்மேற்கில் வந்தால் தென்மேற்கு பாதிக்கும். எந்த பகுதியில் உங்களுக்கு அண்டர் கிரவுண்டு பள்ளம் வருது, இப்போது எனக்கு அண்டர் கிரவுண்டு வடமேற்கில் வருதுன்னா எனக்கு வடமேற்கு பாதிக்கும், உங்களுக்கு அது தென்மேற்காக வரும் உங்கள் நிறுவனத்துக்கு.
ம் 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 ஓகே. ம் ம்
ஏன்னா ஒரு ரோட்டில் ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டு சைடு வந்து நிறுவனங்கள் இருக்கும், கடை இருக்கும், வீடுகள் இருக்கும்.
ரெண்டுமே இருக்கும். ஆமா. ம் ம்
ஒரே பள்ளம் ரெண்டு பேருக்கு வெவ்வேறு திசைகளை தரும்.
ஓகே.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.